அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ நம்ம சீனாபுரம் சந்தையில் இருக்கோம்.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து கெடாரி கன்று ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம், இது நம்ம வீட்டு கண்ணுங்க.
வளர்ப்பு கண்ணுங்களா?
ஆமாம், நம்ம மாட்டினுடைய கண்ணு. சுழி சுத்தத்தில் தான் இருக்குதுங்க.
சரிங்க.
16,000 ரூபா சொன்னேங்க.
16.
ஆமாம் ஆமாங்க.
என்ன ரேட்டு மட்டும் கேட்குறாங்க?
12 ரூபாய்க்கு கேட்டாங்க.
12 ரூபாய்க்கு கேட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்னு ஐடியா பண்றீங்க?
ஏதோ ஒரு 1000 என்ன பண்ண கொடுத்துடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
இது வந்து எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது 8 மாதம் ஆச்சுங்க.
8 மாசமா?
ஆமாம் ஆமாம், 7 to 8 மாதம் ஆச்சுங்க. கண்ணு
இது போக விற்பனைக்கு வந்து எத்தனை கன்றுகள் வச்சிருப்பீங்க?
இல்லைங்க, நம்ம கண்ணுங்களாம் இல்லைங்க, நம்ம கோழி குஞ்சு தாங்க.
வளர்த்தி கொண்டாந்ததா?
நம்ம கோழி குஞ்சு தான் நம்ம பிஸ்னஸ்ஸு.
சரி சரி
அப்புறம் இன்னைக்கு நம்ம வீட்டு கண்ணுங்காட்டி சரி ஒரு சீட் நாட்டுக்காக கொஞ்சம் தேவைப்படுச்சு. அப்புறம் அதனால நம்ம எடுத்துட்டு வந்து இன்னைக்கு கொடுக்குற கொண்டாந்து சார்.
சரி, ஓகே. இந்த மாதிரி கன்று வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
இல்லைங்க, நம்ம கோழி குஞ்சு தான் இன்னும் அதிகம் கொடுத்துருக்குறா.
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம், சந்தைக்கு வாங்க, வாங்கிக்கோங்க. நல்லதா பார்த்து பார்த்து நல்லா ஒரு வியாபாரியில வச்சு வாங்குங்க. நம்பிக்கையான ஆளுல வச்சு வாங்க, தப்பு வராது.
சரி, okay.
Okay okay okay.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில 5 மணி ஆரம்பிச்சு சுமார் ஒரு 12 1 மணி மட்டும் நடக்கிற சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பாக்குறது பாத்தீங்கன்னா வளர்ப்பு கிடாரிகளோட விலை. ஓகே, இன்னைக்கு என்ன வந்திருக்கு என்ன ஏதுன்னு பார்ப்போம். கிடாரிகள் வரது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. இந்த சந்தைக்கு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில இருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவிலும், குன்னத்தூர் செல்லும் சாலையில குன்னத்தூர்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. வளர்ப்புக்கான கிடாரிகள், நல்ல HF கிடாரிகள், அதுவா ஜெர்சி லோ பட்ஜெட் கிடாரிகள் இந்த சந்தைக்கு வந்தால் வாங்க. இவங்க வேலை முடிச்சிட்டாங்களாட்டு இருக்கு. அப்படியே உள்ள போயிடலாம்.
கருப்பு சூப்பர் கருப்பு.
இந்த கலருக்கு நெத்தி ஸ்டார் இருக்குது, அடி வெள்ளை இருக்குது.
அது இருக்குது.
இதே போகுது.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஒன்னே ஒன்று தான் கொண்டு வந்தாங்க.
ஒன்னே ஒண்ணுதான்.
ஆமாங்க, கொஞ்சம் கம்மி தாங்க, விற்பனை கம்மி தாங்க, விற்பனை ஸ்லோ.
இன்னைக்கு கிடாரிகள் வர்றதே ரொம்ப கம்மியா இருக்கு பண்றீங்க. இது விற்பனை கம்மி தான். இந்த கிடாரி எத்தனை மாசம் கிடாரிண்ணா?
இது இப்போ இருக்குங்க, ஒரு வருஷம் பக்கமாக இருக்குங்க.
ஒரு வருஷம். நல்லா பெருங்கூட்டம் இருக்கும்.
ஒரு வருஷம் பண்ண பல் போடல.
பல் போடல. என்ன ரேட் சொல்றீங்க?
45 ரூபாய் சொன்னாங்க.
45 சொல்றீங்க. என்ன ரேட் மட்டும் கேக்குறாங்க?
37 ரூபாய்க்கு கேட்குறாங்க, நான் கொடுக்கல.
37 தான் கேக்குறாங்க.
ஆமாம்,
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
40 ரூபாய்க்கு மேலே.
40 ரூபாய்க்கு மேலேனா கொடுக்கலாம். சரி, ஓகே.
சரி.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா ஜெர்சி கிடாரி கன்று எடுத்துக்கலாமா? எத்தனை கன்று கொண்டாந்தீங்க இன்னைக்கு? அட நகரு
12.
12 உருப்படி. அதெல்லாமே உங்களுதா? நீங்க பேசுறீங்களா ஐயா பேசுவாரா? ஐயாவே பேச சொல்லிடலாம்.
எல்லாமே ஐயா தான். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நானே மாட்டிருக்கேன். எல்லாமே ஜெர்சியா கொண்டாந்துட்டீங்க செவல சட்டையில.
எங்கெல்லாம் விற்பனை இல்லைங்க.
இன்னைக்கெல்லாம் விற்பனை ரொம்ப மந்தமா போக மாட்டிருக்கு. கன்றுகள் வரத்தே கம்மியா தான் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க,
இன்னைக்கு எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுங்க ஐயா?
ஒரு 10 கன்று கொண்டாந்தோமுங்க. இன்னும் ஒரு 2 கன்று விற்றுருக்குதுங்க.
ரெண்டு தான் வித்துருக்கு.
ம்
அதான் கண்ணு எல்லாமே நல்லா பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு.
ஜம்முன்னு இருக்குதுங்க, வாங்குற கால் இல்லைங்க.
வாங்குறதுக்கு ஆள் இல்ல. சரி சரி. என்ன ரேட்ல இருந்து வருங்க ஐயா ஒவ்வொன்றா?
ரேட்டு 5 ரூபாயிலிருந்து வருது.
5 ரூபாயில இருந்து எல்லாம் ஒரு வருஷம் கண்ணு.
ம் ஆமாங்க.
சரி சரி சரி, ஓகேங்க ஐயா.
ம் சரி.
அது போக பொடி கன்றுகளும் வரத்து நிறைய இருக்கு. ரொம்ப ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்தல பார்த்தோம்னா அந்தல ஒரு மாடு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. கிடா இருக்கு, நல்லா கொம்போடு இருக்கு. நல்லா பேசிட்டு இருக்காங்க. நல்லா ஜம்முன்னு இருக்கு கிடா இருக்கு. சரி, ஒரு விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. நடுவில் போய் கேட்க முடியாதுன்னு அந்தல போயிருப்போம். ஆனா இது என்ன விலை வருமா?
48 ரூபா சொல்றேன்.
48.
ஆமாங்க,
1.5 வருஷம் கண்ணு இருக்குங்களா?
இருக்குங்க, 1.5 வருஷம்.
1.5 வருஷம் தான் இருக்கும். 48 ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. 1.5 வருஷமான கிடாரி, நல்லா நெட்டு நீளமான கிடாரி, பாக்குற ஜம்முன்னு இருக்கு. ஏய் அப்படிக்கா இது நல்லா சட்டை ஜம்முன்னு இருக்கு. வணக்கம். ஒரு மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. பிடிக்க இந்த அளவு இல்ல சட்டை கொஞ்சம் பொடிக்கன்றுகள் எல்லாம்
ஏன் வேணாமாமா?
சூப்பரா இருக்கு. அண்ணா இன்னைக்கு என்ன விலையில இருந்து வரணும்? இன்னைக்கு என்ன விலையில இருந்து?
அண்ணா அண்ணன் கூட போன, அண்ணன் கூட போன.
அண்ணன் கிட்டயே போய்க்கலாம். அண்ணன் வியாபாரம் பேசிட்டு இருக்கிறாரு. எல்லாமே புளிக்குடிக்காரங்க, அவங்க கொண்டாந்த கன்றுகள் தான். அப்படியே கண்ணை காமிச்சிருவோம், அப்படியே டீட்டெயில் அவர்கிட்ட கேட்டுருவோம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணா இன்னைக்கு கொஞ்சம் சம்பளம்ண்ணா.
சம்பள கிடாரிகள் வரத்தை கம்மியா தான் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க, கம்மியாக இருக்குதுங்க, கம்மியாக இருக்குதுங்க.
விற்பனை எல்லாம் எப்படி போகுதுண்ணா?
விற்பனையும் கம்மியாக தான் போகுதுங்கண்ணா.
விற்பனையும் கம்மியா தான் போகுது.
ஆமாங்கண்ணா.
அப்ப இருந்து கண்ட்ரோல் புறமே பார்த்துட்டா எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுண்ணா? ஒன்று
அண்ணா இன்னைக்கு ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 6-7 ரூபாயிலேருந்து வருதுங்கண்ணா.
6 ரூபாயில இருந்தே ஸ்டார்டிங் ஆகுது.
ஆமாங்கண்ணா. ஏய்
அது கருப்பு சட்டை செவல சட்டை எல்லாம்ண்ணா
அண்ணா அதெல்லாம் சட்டக்கண்ணுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 ரூபா 13 ரூபா ரேஞ்சில் வருங்கண்ணா.
12, 13 ரூபா.
ஆமாங்க ஆமாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்ல இருக்குதுங்க. ஒரு 25 ரூபா 30 ரூபா வரைக்கும் வருதுங்கண்ணா.
சரி, 25 to 30 ரூபா மட்டும். இந்த ரெண்டு கண்ணு என்ன ரேட்னா வரும்?
ஆமாங்க ஆமாங்க. ஆனா இந்த ரெண்டு 40 ரூபா சொல்றேங்கண்ணா ஃபைனலா.
ஒவ்வொன்றுமா ரெண்டும் சேர்ந்தா?
ரெண்டு ஜோடியா 40 ரூபா சொல்றேங்க.
ரெண்டு ஜோடியா 40 ரூபா சொல்றாங்க.
ஆமாங்க, 33 வரைக்கும் ஒரே மாதிரி இருக்குதுங்க.
ரெண்டு ஒரே மாதிரி இருக்கு, அச்சுல பார்த்த மாதிரி.
33 ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஒரு 37னா கொடுத்துடலாம்ண்ணா. ரெண்டையுமே
34னா ஃபைனல் கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா.
சரிண்ணா.
பைக் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி கருப்பு ஐயா இதெல்லாம் என்ன விலை வருங்க?
30 ரூபா சொல்லுங்க.
ஒரு எத்தனை ஒரு வருஷம் கடாரி இருக்குங்களா?
ஒரு பக்கமா இருக்குங்க.
ஒரு வருஷம் இருக்கும், ஒரு வருஷத்துக்கு பக்கம் தான் இருக்கும். 30 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க ஐயா. நல்லா இருக்கு. அந்த மாதிரி மாடுகள் மேல வாங்கலாம். அவங்க பேசல அவ்வளவு ரொம்ப வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. சவள சட்டை. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன விலை போகுதுங்க சந்தையில?
எல்லாம் கண்ணு போல போகுது.
கண்ணு போல போகுது. இது என்ன ரேட் வருங்க?
எல்லாம் 13 14.
13, 14 வருது. சவள சட்டைங்களா?
ஆமாம்.
சரி சரிங்க ஐயா. இது எத்தனை ஒரு 6 மாசம் கண்ணு இருக்குங்களா?
அப்படி.
அவ்வளவுதான். கண்ட்ரோல் வரது நல்லாவே இருக்கு. நான் பேசுற கண்டிஷன் யாரும் இல்லை, அதனால காமிச்சிட்டு போயிடுறேன். இங்கேயும் பாத்தீங்கன்னா 2 செவல சட்டை வச்சிருக்காங்க. நல்லா சிறுசா இருக்குது. தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு விற்பனையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
விற்பனை ஓரளவுக்கு பரவாயில்லைங்கண்ணா.
பரவாயில்ல, நீங்க தான் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கீங்க.
பரவாயில்லைங்க.
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
10 உருப்படி கொண்டு வந்தாங்க, 3 கொடுத்துட்டேங்க. இன்னும் 7 உருப்படி இருக்குதுங்க.
7 உருப்படி இருக்கு.
ஒன்று போயிருக்குங்க. அது நான் ஒரு ஆள் பிடிச்சி நின்றுருக்குறாங்க.
இதெல்லாம் படிச்சாதான் தெரியும்.
ஆமாங்க, வேளாண்
இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து வருதுங்க?
நம்ம கிட்டங்க 7 ரூபாயில இருந்து 20 ரூபா வரைக்கும் இருக்குங்க.
7 ரூபாயில இருந்து 20 ரூபா மட்டும் இருக்கு. 20 ரூபா கண்ணு எதுங்க?
20 ரூபா கண்ணு அந்த கொம்பு கண்ணுங்க.
கொம்போடுற கண்ணு.
இந்த கருப்பு வெள்ளை கண்ணு குட்டிங்க 17 ரூபா வருதுங்க.
சரிங்க.
இந்த இரண்டாவதா நிற்கிற அந்த கருப்பு வெள்ளை கண்ணுக்குட்டி 17 ரூபா வருதுங்க.
அந்த முன்னாடி இருக்கிறதுங்க
முன்னாடி இருக்கிறது 11,000 வருது.
11.
11.
ஓகே, இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
இது கிடாரி கன்று மட்டும் தான் பண்றீங்களா, பெரிய மாடு பண்றீங்களா?
பெரிய மாடுகளும் பண்ணுறோங்க, கேட்குறவங்களுக்கு பண்ணுறோங்க.
கேட்கறவங்களுக்கு வாங்கி தரலாம்.
ஆமாங்க.
சரி, ஓகே. அப்படி ஒரு நம்பர் இருந்தா தர முடியுமா?
நாங்கள் அன்னூர் தெலுங்கு பாளையங்க. 63 83 65 92 44.
சரி, ஓகே.
சரி, போன வாரம் வரக்கே இல்லைங்க.
செவலையில ஜெர்சி செவலை சட்டை வந்து 25 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. 25 டு அதிகமாக பொடிக்கன்று பால் கன்று. வீடியோ எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
அப்படியே பேசுறீங்களா?
ஆ
அண்ணா வணக்கம்.
அண்ணாங்க சொல்லுங்கண்ணா.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
இன்னைக்கு 7 கொண்டு வந்தண்ணா.
7. விற்பனையில எப்படி போகுதுங்க?
எதுண்ணா இருக்குதுண்ணா பாருங்க. 7 கொண்டு வந்தண்ணா. சுழியே இல்லைங்கண்ணா. அது விற்பனை சுமாரா போகுதுண்ணா.
விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு? சுமார் தான்.
ஆமாண்ணா.
இந்த பொடிக்கண்ணெல்லாம் என்ன ரேட் வருங்க?
இந்த பொடி கடலாம் 5 ரூபாய்ங்கண்ணா.
5 ரூபா.
ஆமாங்கண்ணா.
அது அந்த கருப்பு சட்டையில் இருக்கிறது
இந்த கருப்பு சட்டையில 7 ரூபாய்ங்கண்ணா.
7 ரூபா.
ஆமாங்கண்ணா.
இன்னைக்கெல்லாம் கேட்கற ஆள் இல்ல, கண்டிஷன் இருக்கு.
நீ கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கண்ணா.
7 ரூபா ரேஞ்ச் இருக்கு.
ரொம்ப வம்பளையே கொடுக்குற மாதிரி இருக்குதுண்ணா.
அந்த கண்ணெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
எதுண்ணா?
இது
அதுங்களா? இது 6 ரூபா கொடுக்கலாங்கண்ணா.
6.5.
6 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
இது 6 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா. இது பெரிய கண்ணு 16 ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
அந்த கண்ணு பெரிய கண்ணெல்லாம் 16 எல்லாம் ஒரு வருஷம் கண்ணு.
ஆமா, ஒரு வருஷம் கண்ணுங்கண்ணா. இது 12.
அந்த கருப்பு சட்டை ஒண்ணு வருது, அதான் உங்களுதான்.
கருப்பு சட்டை நம்மளது இல்லைங்கண்ணா, அது வேற ஒருத்தருதுண்ணா.
யாருதுன்னே தெரியல.
6ன்னே தெரியுதுங்கண்ணா.
சரி, ஓகே.
கட்டிட்டு போயிட்டாங்கண்ணா.
இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
99 94 89 27 64ங்க.
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
நாங்கள் கைக்கோள வளையங்கண்ணா.
கைகோளப்பாளையம். சரி, ஓகே.
ம், எடுத்துங்கண்ணா.
மைக்க மட்டும் எடுத்து
எடுத்து
அப்படியே இதில் பார்த்தோம்னா பொடிக்கன்று.
ஒரு ஆள் போனாரா?
இந்த பொடிக்கன்று நிறைய வளர்த்துருக்கு.
சார்
வணக்கம்.
வாங்க சார், வாங்க.
அப்படியே பேசி
அப்படி போங்க, அப்படி போங்க. மாடு இங்க இருக்குது, நீ அங்க நில்லு.
அப்படி அந்தளவு வந்துருங்க.
நீ இப்படி மாடு பிடிக்க மாட்டேங்குது சார்.
நீங்க அந்தளவு வந்துருங்க ஜி. பேசுறதுக்கு
தலைவர் வணக்கம்.
தலைவரே வணக்கம்.
தலைவர் வணக்கம், வணக்கம், வணக்கம் சார்.
அண்ணா வணக்கம்.
வாங்க.
இன்னைக்கு எல்லாம் விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு சந்தையில?
இன்னைக்கு விற்பனை கொஞ்சம் மந்த தாங்க சார்.
கண்டுதான்
மாடே கொஞ்சம் கம்மியாக தான் வந்துருக்குது. இந்த வாரம் மாடு வரலைங்க, அதனால விலையும் கம்மியாக தான் இருக்குது.
ஆடு அதிகமா வந்து விலையும் கம்மி தான்.
ஆமாம், விற்பனையும் கம்மி தான்.
இதெல்லாம் என்ன ரேட் வரும் இந்த பொடிக்கண்ணெல்லாம்?
இதெல்லாம் ஒரு 8 ரூபா சொல்லிங்க. வீடியோ எடுக்க இது 8 ரூபா சொல்லி ஒரு 6, 6.5, 7க்குள்ள போகும். இன்னைக்கு பொறுத்தளவுக்கு ஆமாங்க சார், அவ்வளோதான்.
7 ரூபாய்க்கு வாங்கலாம். அந்த சட்டை கண்ணு கருப்பு சட்டை இருக்கிறது
கருப்பு சாட்டி கொஞ்சம் விலை வச்சிருக்குங்க. பிஸ்கட் கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க.
பிஸ்கட் கலரா செம்பூத்துக்காரி, அது கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஆமாங்க, ஆமாம்
இந்த ஜெர்சி என்ன ரேட் வருங்க?
ஆமாம். இது வரை பால் வருமா துருவாலியா எவ்வளோ? 17 17 சொல்லுங்க. ஒரு 5 ரூபாய்க்கு முடிப்போம். 5 14 முடியுங்க.
5 ரூபாய்க்கு முடிக்கலாம். சரி சரி.
ஆமாங்க சார்.
இன்னைக்கு வந்து எத்தனை மாடு வாங்கி கொடுத்தீங்க?
சார் வந்து இப்போ ஒரு 3 கண்டுபிடி வாங்கி கொடுத்துருக்குங்க.
3 கண்ணுக்குட்டி வாங்கி கொடுத்தாச்சு.
3 கண்டுபிடி வாங்கி கொடுத்துருக்கோம்.
சரி ஓகே.
ஓகே,
இப்போ இந்த சந்தைக்கு வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணா மாடு கண்ணெல்லாம் வாங்கி கொடுப்பீங்களா?
கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க. நான் எதுவும் வாங்கல.
சுங்கமெல்லாம் எத்தனை வச்சு இது எத்தனை வாங்குறீங்க?
சிந்தி ஆகி 100 கொடுத்தா 200 கொடுத்தா வாங்கிக்கிறதா, இல்லைன்னா முடிந்தாலும் கேஸா போட முடியும். பிரி பண்ணி கொடுக்குறதா. இவ்வளோதான், அவ்வளோதான். நம்ம கொடுத்தா வச்சிருக்கோம்.
இந்த மாதிரி கண்ணு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ண நம்பர் சொல்லு.
நம்ம கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க. 959 738 1991 எம்ஜிஆர் காயத்ரி நம்பியூர் பக்கத்தில் மூணாம்பள்ளி. ஆட்டாயிரம் மாட்டாயிரம் கோழி ஆயிரம் கல்யாணம் போடுவாங்க.
எல்லாமே.
ஓகே, எதாவது இருந்தாலும் கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க. ஒரு வேலையை ஆகிட்டு இருக்குது.
சரி ஓகே.
Okay sir.
Full black. ஐயா இந்த வீடியோ எடுத்துக்கலாமா? வளர்த்தி கொண்டாடுறீங்களா? அப்படியே இருக்கு. ஃபுல் பிளாக்ல சேர்றது என்ன ரேட்டுங்க ஐயா வருது இது? என்ன விலை சொல்றீங்க?
விலை 16 ரூபா சொன்னது.
16 சொல்றீங்க. எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குமா?
ஆமா,
ஒரு வருஷமான கண்ணு, கிடாரி கண்ணு, 16 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. ஃபுல் பிளாக் நல்லா பாக்குற கண்ணு நல்லா ஜம்முன்னு இருக்கு. நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐயா?
நாங்க குன்னத்தூர்ல இருந்து.
குன்னத்தூர். இந்த மாதிரி கண்ணு வேண்டாம் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க இந்த மாதிரி?
இந்த மாதிரி என்றது செனமாடு ஒன்று இருக்குதுக்கு. அப்புறம் அது போக இப்படி கண்ணுக்கு வாங்குறது பையன் பையன் செலவாமா வைக்கிறோம்னா
எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா?
ஒரு வருஷம்
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
இதுங்களா நீ கேட்கணும் இல்ல,
கேட்டா பேரம் பேசிக்கலாம். சரி ஓகே. நம்பர் இருந்தா சொல்லிருங்க. இந்த கண்ணு வேணுங்க கான்டாக்ட் பண்றாங்க. நீங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். வார வாரம் வருவீங்களா?
வார வாரம் வெளியில 5 ரூபாய்.
சரி ஓகேங்க ஐயா. இன்னைக்கு வந்து கண்ட்ரோலோட வரத்து கம்மியா தான் இருக்கு. பெரிய சைஸ் மாடு ரெண்டு கிடாரி. வீடியோ எடுத்துக்கலாமா? வேண்டாமா? சரி ஓகே. என்ன விலை வரும்? ரெண்டும் சேர்ந்து ரெண்டு கிடாரி வந்து 60. வீட்டுல இருந்து வளர்த்தி கொண்டாடுறாங்க.
ஆமா.
அருமையான கிடாரி, நல்லா ஜம்முன்னு இருக்கு. நெட்டு நீளமான கிடாரி.
ஹெச்எப்புங்களா ஜெர்சியா?
ஹெச்எப்.
ஹெச்எப். என்ன விலைங்க வரும்?
42 ரூபா சொல்கிறேங்க.
42.
ரெண்டு
என்ன ரேட்டு கேட்குறாங்க?
கேட்கறத 34 35 கேட்குறாங்க.
34 35 தான் கேட்குறாங்க.
நான் 38 39 கொடுத்துடலாம் பார்க்குறேங்க.
39 ஃபைனல் கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம்.
இந்த மாதிரி எத்தனை கிடாரி கைவசம் இருக்குங்க?
கைவசம் ரெண்டு இருக்குதுங்க.
இன்னும் 2 கிடாரி. அது எத்தனை வருங்க?
அது இருப்பு வச்சுக்கலான்ட்டுங்க.
அது இருப்புக்கு வச்சுக்கலாம். இது ஒண்ணுதான் விற்பனைக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த கிடாரி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
என்னங்க?
இந்த கிடாரி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமான்னு?
ஆ பண்ணலாம் பண்ணலாம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
கவுந்தப்பாடி.
கவுந்தப்பாடி.
ஆமாம், கவுந்தப்பாடியில் நல்லிக்கவுண்டனூர்.
கவுந்தப்பாடியில எங்கீங்க? கள்ளிக்கவுண்டனூர். சரி, ஓகே. அப்புறம் உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஃபோன் நம்பருங்களா? ஃபோன் நம்பர் சொல்லியிருக்கு. 997 629 10 39.
39. ஃபைனல் என்ன ரேட்டா கொடுப்பீங்க இந்த கண்ணை?
பையெல்லாம் 38 கொடுத்துருவோம்.
38னா முடிக்கலாம். சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
சரி.
ஓகே, அப்படியே கன்றுகள் வந்து நார்மலா தான் இருக்கு இன்னைக்கு. அதனால இங்க என்ன வச்சிருக்கீங்க அவரு? அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா, சொல்லுங்கண்ணா.
இன்னைக்கு வந்து 3 கிடாரி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்னா வருது ஸ்டார்டிங்?
ஸ்டார்டிங் ரேட்டு ஒன்று 45,000 சொன்னாங்க, ஒன்று 37,000 சொன்னாங்க, இது 23,000 சொன்னாங்க.
இது 23. செம்பூத்துக்காரிங்களா?
செம்பூத்துக்காரி.
இது எத்தனை பல் போட்டிருந்தா?
இன்னும் பல்லு போடலைங்கண்ணா.
1.5 வருஷம் கண்ணு இருக்குங்களா?
9 மாதம் ஆகுது.
9 மாசம் தான் ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
மாடு நல்லா நெட்டு நீளமா வருங்களா?
ஆ வரும் வரும்.
9 மாசமான கண்ணு. 27 சொல்றீங்களா?
23 சொன்னாங்க.
23.
ஆமாம்.
அந்த கண்ணுனா
இந்த கன்று 42,000 சொன்னாங்க.
கருப்பு சட்டை.
கருப்பு சட்டைங்க.
அது பல்லுங்க?
இது இன்னும் பல்லு போடலைங்க.
அதுவும் பல்லு போடல.
பல்லு போடலைங்க.
எத்தனை வருஷம்? 2 வருஷம் இருக்குங்களா?
அவ்வளோ இல்லைங்க, இப்போ ஒரு வருஷம் தான் இருக்கு.
ஒரு வருஷம் தான்.
ஆமாம்.
நல்ல பெருங்கூட்டு வர்க்கம் மட்டும் இருக்கு.
ஆ பெருங்கூட்டு வரும்.
அந்த வெள்ளை ஒண்ணு இருக்குல்லங்க, அது 35.
அது 35,000 சொன்னாங்க. அது இன்னும் பல்லு போடலைங்க.
அது பல்லு போடாத கண்ணு தான்.
பல்லு போடலைங்க.
சரி, ஓகே. நீங்க வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
நாங்கள் காட்டில் வாங்கிட்டு தான் விற்போங்க.
காட்டுல உங்களுக்கு வியாபாரி தான்.
வாங்கிட்டு வியாபாரி தான்.
உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்ல பெருங்கூட்டு வர்க்க கிடாரிகள் வாங்கிக்கலாம்.
வியாபாரி. ஆ வாங்கி தருவோம், வாங்கி தருவோம்.
கிடாரி மட்டும் தான் பண்றீங்களா? செனை மாடு எல்லாம்
கெடாரி, சென மாடு, பால் மாடு எல்லாமே வாங்குவோம்.
எல்லாமே வாங்குவீங்க. சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க. எங்க இருந்து வரீங்க?
நான் வேலாயுதம்பாளையம் பக்கம் நடையனூர், கரூர் மாவட்டம்.
நடையனூர், கரூர்ல இருந்து வரீங்க.
ஆமாம்.
அப்பா. சரி, ஓகே. நான் அப்படியே நம்பர் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
நம்பர் வந்து என்னோட செல் நம்பர் வந்து 9994309937.
ரீசன் பேருங்க?
Senthilkumar, Nadayanur.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ரைட்.
ஓகே, அப்படியே இந்த சந்தையில மாடுகள் கன்றுகள் தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண் கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் நேர்ல போய் தெளிவா பார்த்து மனத்தை கூட வாங்க.
அருமையான கிடாரி, செம்பூத்துக்காரியில சட்டக்கண்ணு, பாக்குறதுனால ஜம்முன்னு இருக்கு. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்ங்க.
இந்த கிடாரி என்ன ரேட் வருங்க?
இந்த கிடாரி 35 ரூபா சொல்லுதுங்க.
35 சொல்றீங்க.
ஆமாங்க.
எத்தனை வருஷம் கிடாரி இருக்குங்க?
இது என்ன ஒரு 1.5 வருஷம் தான் இருக்கு.
1.5 வருஷம் தான் இருக்கு. 1.5 வருஷமான கிடாரி 35 ரேட் சொல்றீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
பையன் 30 ரூபாய்னா கொடுப்பணுங்க.
30 ரூபாய்னா கொடுக்கலாம். இது என்ன ரகத்துல சேருங்க?
இது ஜர்சிங்க.
ஜெர்சி. ஜெர்சிலேயே மொட்டை மாடு.
ஆமா, மொட்டை மாடு.
மாடு நல்லா இதோட பெருசா வருங்களா?
இன்னும் வரும்.
இது எத்தனை வருஷம் கண்ணு நீங்க?
1.5 வருஷம்.
1.5 வருஷம் தான் ஆகுது. பல்லு போடுறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகுமா?
இன்னும் 6 மாசத்துக்கு மேல ஆகும்.
6 மாசத்துக்கு மேல ஆகும். சரி, ஓகே. என்ன ஃபைனல் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
பயிலெல்லாம் 30 ரூபாய்னா கொடுத்துருவோங்க.
30 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம். சரி, ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாங்க.
இப்போ ஆட்டுல இருந்து மாட்டுக்கு வந்துட்டீங்க.
ஆமாங்க ஆமாங்க. ஆடு வாங்குறதானே.
எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க மாட்டுல?
மாட்டுல ஒரு 5-6 ரூபாய் இருக்கு.
6 உருப்படி இருக்கு. சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் சொல்ல முடியுமா?
சொல்றேனுங்க.
சொல்லிருங்க.
97 51 01 82 83.
சரிங்க.